சகோதரர் S.Robert, நற்செய்தி பணியாளர், சமூக ஆர்வலர், செங்கல்பட்டு மறைமாவட்டம். வாசித்தளிப்பவர் அல்போன்ஸ் மோசஸ், ராணிப்பேட்டை, வேலூர் மறைமாவட்டம். அற்புத குழந்தை இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு பாலகன் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஒரு சில நாட்களுக்கு முன் ஒரு பங்கு சென்றிருந்தோம். அந்த பங்கிலே இல்லங்களை சந்திக்க அப்போது ஒரு பகுதி அன்பிய வழிகாட்டி என்னிடம், ஐயா, எங்கள் அன்பிய மக்கள் ரொம்ப ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், வறுமையான குடும்பத்தை சேர்ந்தவங்க, அன்றாட தேவைக்கு நிறைவுக்கான ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கும் மக்கள் என்று மிகவும் பரிதாபமாக சொன்னார். இதை கேட்டு நான் மிகவும் கவலைப்பட்டேன். என் மனம் மிகுந்த பாரமாக இருந்தது. ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு தேவையில் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து மீண்டு வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருப்பதை காண முடிந்தது. பல பேர் வீடுகள் சீரமைப்பு செய்ய முடியாது ஓட்டை உடைச்சலாக இருப்பதையும் காண முடிந்தது. இவர்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல முடியும்? ஆறுதல் சொல்ல முடியவே இல்லை. இருந்தாலும் அந்த மக்களுக்கு நான் திரு விவிலியத்தை எடுத்து அதில் ரெண்டு பேதுரு ஒன்று இரண்டு கடவுளையும் நமது ஆண்டவராகிய இயேசுவையும் நீங்கள் அறிவதன் வாயிலாக உங்களுக்கு அருளும் நலமும் பெறுக என்று வாசித்து இதன் வழியாக ஒரு சில ஆறுதல் நிறைந்த நற்செய்தியை அறிவித்தேன். டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் பண்டிகை. இதை எப்படியெல்லாம் ஜாலியாக கொண்டாடலாம் என்று ஆவலுடன் எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கிறார்கள் வசதி படைத்த நபர்கள். இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கத்திலே ஏழை எளிய மக்கள் மனதில் கிறிஸ்துமஸ் ஏன் வருகிறது, நாம் எப்படி கொண்டாடுவது என்ற வேதனையில் கவலையோடு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஏழை எளியோரின் கவலை, கண்ணீர், வேதனை, கஷ்டங்களை போக்கவே கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வலி வடிமை வடிவை எடுத்து மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். பிலிப்பியர் ரெண்டு ஆறு எட்டு. ஏழை எளிய மக்களோடு ஏழையாக பிறந்தார் இறைமகன் இயேசு. இவ்வாறு இயேசு கடவுள் மகனாக இருந்தாலும் அவர் தன் மிக உயர்ந்த நிலை வாழ்வையே நமக்காக மனிதனாக பகிர்ந்து கொண்டார் என்றால், இப்படிப்பட்ட பகிர்வின் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு விழாவை கொண்டாடும் நாம் நமது அன்பையும் கருணையையும் ஆதரவையும் பிறருடன் பகிர்ந்து வாழாமல் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் என்பது ஒரு வீணான செயல் என்று பிறந்திருக்கும் பாலகன் இயேசு நம்மை பார்த்து கூறுகின்றார். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களிலும் மற்றும் உங்கள் அனுதின குடும்ப வாழ்விலும் உலக வாழ்க்கையிலும் வாழ முடியாது சிக்கி தவிக்கும் உங்களை பார்த்துதான் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகிறார். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். ஆகவே இருக்கிறதோ இல்லையோ கவலை வேண்டாம், இருப்பதை கொண்டு ஏழ்மையும் தாழ்மையுமான இயேசு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவோம். கவலைகள் மறந்து பண்பாடுவோம். நற்செயல் வழி நற்செய்தி இயக்கம். தொடர்பு எண் தொண்ணூற்றி ஒன்பது நாற்பது முப்பத்தி ஏழு நாற்பத்தி மூணு இருபது, தொண்ணூறு ஜீரோ மூணு பதினொன்று இருபத்தி மூணு எண்பத்தஞ்சு.